இப்போ கைரேகைகளை பேசிக்காக ஒன்று சொல்கிறேன். சில ரேகைகள் இருக்கணும்,
சரி.
அந்த ரேகை இல்லாமல் போனால் பிரச்சனை.
ஓ!
ஓகேங்களா?
சரி.
அந்த ரேகை என்ன ரேகையோ, இப்போ ஒரு வேளை சனி ரேகைன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
சனிங்கிறது தொழில்ன்றது ஜோசியத்துக்காரங்களை எல்லாத்துக்கும் தெரியும்.
தெரியும்.
ஏன்னா இந்த வீடியோ ஜோசிக்காரங்க பார்க்கலாம், கைரேகை தெரியாதவங்க பார்க்கலாம்.
சரி.
இந்த வீடியோ முடிக்கிறப்ப அவங்க கொஞ்சம் கற்றுக்கணும் இல்லைங்களா?
சரி.
அப்போ சூரிய ரேகை அப்படிங்கிறது எது? அப்போ சூரிய ரேகை இருக்குமா இருக்காதா?
ம்.
அப்படி இருந்தால் என்ன பிரச்சனை வரும்? அப்படி இல்லாட்டினா என்ன பிரச்சனை வரும்?
இல்லன்னா என்ன வரும்? ம்.
ஆயில் ரேகைங்கிறாங்களா, ஆயில் ரேகை கம்மியாக இருந்தால் செத்து போயிடுவானா அப்படின்ற.
ஆ.
அப்போ என்னென்னா காமனாக இந்த கைக்குள்ளே என்னென்ன, அப்போ ஏழு எட்டு ஒம்பது கிரகங்கள் பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா? அப்போ ஒம்பது குறியீடுகளை தான் நம்ம பயன்படுத்துகிறோம் பலன் சொல்றதுக்கு.
ம், ம். சரி.
அதே ஒம்பது விஷயத்தை இது என்ன பண்ணால் அந்த கைக்குள்ளே அடக்கணும்.
ம்ஹ்ஹ்ம்.
இப்போ உதாரணத்துக்கு இது வந்து சுக்கிர விரல், இது வந்து குரு விரல், இது வந்து சனி விரல், இது சூரிய விரல், இது புதன் விரல்.
சரி. சரி.
ஓகேங்களா? இந்த அஞ்சு விரல்கள் சந்திரனுக்கும் செவ்வாய்க்கும் விரல்கள் கிடையாது.
சரி.
சரிங்களா? அப்போ அதுக்கு மேடுகள் மட்டும் இருக்குது. அப்போ இந்த சுக்கிர விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய மேடு வந்து சுக்கிர மேடு, குரு விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய மேடு வந்து குரு மேடு, சனி விரலுக்கு கீழே இருக்கக்கூடியது சனி மேடு, இது வந்து சூரியன் விரலுக்கு சூரிய மேடு, புதனுக்கு கீழே இருக்கிறது புதன் மேடு.
ம். மேடு. சுக்கிரமேடு. ஆ. குருமேடு. சூரியமேடு.
இதுக்கு புதன் மேடுக்கு கீழே இந்த இந்த லைன் ஆரம்பிக்குது இல்லைங்களா? இதுக்கு அப்படியே கீழே வந்துட்டு அது சந்திர மேடு.
ஓ!
சந்திர மேடுக்கும் புதன் மேடுக்கும் இடையில இருக்கிறது செவ்வாய். அப்போ மொத்தத்துக்கு மட்டமாக இருக்கிறது எல்லாமே செவ்வாய், நடுவில் இருக்கிறது செவ்வாய் மேல் செவ்வாய் கீழ், இது செவ்வாய் சமவெளின்னு சொல்கிறாங்க.
சரி. ஓகே. சரி.
இந்த செவ்வாய்க்கு கீழே இருக்கிறது ராகு, இந்த க கங்கண ரேகைக்கு பக்கத்தில் இருக்கிறது கேது. இது பேர் கங்கண ரேகைன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ தான் சப்ஜெக்ட்.